karuvadu kulambu செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் வெந்தயம் சேர்த்து, வெந்தயம் பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணின வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே பூண்டும் சேர்த்து இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கிட்டு பொடியாக கட் பண்ணின தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன தக்காளி 3 வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போது தக்காளியை வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்க்கும்போது தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும், அதுக்காக தான். இப்போ தக்காளியுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. மொச்சக்கொட்டை வந்து ஊற வச்சுருந்தாங்க, இப்போ அது வந்து சேர்த்துக்கலாம். கூடவே முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, ஒரு பொட்டேட்டோ வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இதெல்லாம் கலந்து விட்டதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மசாலாவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா குழம்பு கொதிச்சு காயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், காய் எல்லாமே முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போது புளி கரைசலை வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு கொதிக்கட்டும். கொதிச்சு வந்துருச்சு. இப்போது சுடு தண்ணியில் நான் மத்தி கருவாடு வந்து போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. கருவாடு சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் கொதித்ததும் நம்ம சூப்பரான karuvadu kulambu வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு.